இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، <clears throat> الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تعاونوا على الإثم والعدوان. صدق الله العلي العظيم. وقال أيضا: ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: انصر أخاك ظالما أو مظلوما. فقالوا: يا رسول الله، هذه ننصره مظلوما، فكيف ننصره ظالما؟ قال: تأخذ فوق يديه، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்ம இறுதி மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி இந்தியாவுடைய குடியரசு தினத்தை கொண்டாடி வருகிறோம். இந்திய அளவு, உலக அளவிலே இந்தியா ஒரு தனி ஜனநாயக நாடு, எங்களுக்கென்று சில அரசியல் அமைப்பு சட்டங்கள் இருக்கிறது என்ற ரீதியில் குடியரசாக அறிவித்து, அருமையான சகோதர பெருமக்களே, குடியரசு தினத்தை கொண்டாடி வருகிறோம். இதே மாதத்திலே குடியரசை கொன்று குவிக்கின்ற ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்குகின்ற மற்றொரு நிகழ்வும் இன்னும் 2-3 தினங்களிலே நடைபெற இருக்கிறது. 1992 டிசம்பர் 6 எப்படி உலக அரங்கிலே இந்தியாவிற்கு ஒரு பெரிய அவமானமோ, கிட்டத்தட்ட அதற்கு நிகராக ஒரு அவமான சின்னமாக வரக்கூடிய ஜனவரி 22ஆம் தேதி இருக்கிறது என்றால் அதில் மாற்றமில்லை. ஆனால் வேதனை என்னவென்றால், சமுதாயத்தில் நடுநிலையாளர்கள் என்று சொல்லுகின்ற அறிமுகப்படுத்துகின்ற சில நபர்கள் கூட இந்த தினத்தை வரவேற்கின்ற ஒரு அசிங்கங்களை நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமான சகோதர பெருமக்களே, சுமார் 450 ஆண்டுகளாக ஒரே இறைவன் அல்லாஹு தாலாவை வணங்குவதற்காக வேண்டி கட்டப்பட்ட பள்ளிவாசல் அநியாயமாக இடிக்கப்பட்டு 30 ஆண்டுகளுக்கும் மேலாக வழக்கு நடைபெற்று அநியாயமாக ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு அந்த இடத்துல தற்போது ஒரு கோவில் கட்டப்படுகிறது. அந்த கோவிலுடைய திறப்பு விழா விமரிசையாக கொண்டாடப்படுவதற்கு இந்த தேசம் தயாராகி கொண்டிருக்கிறது. அருமையான சகோதர பெருமக்களே, இந்த சமயத்தில் முஸ்லிம்களாகிய நம்முடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? நடுநிலையாளர்கள் என்று சொல்லுகின்ற பொது ஜனங்களுடைய மனநிலை எப்படி இருப்பது சரியானது என்பது சம்பந்தமான ஒரு சில தகவல்களோடு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய உரையை நிறைவு செய்வேன். அருமையான சகோதர பெருமக்களே, கோயிலை கட்டுகிற அந்த கோயில் திறப்பு விழாவை கொண்டாடுகிறவர்களுக்கு நன்றாக தெரியும், நாம் மிகப்பெரிய அநியாயம் செய்துவிட்டோம். அந்த அநியாயத்தை மூடி மறைப்பதற்காக அந்த திறப்பு விழாவிற்கு எல்லோருக்கும் அழைப்புதல் வழங்குகிறார்கள். நடுநிலையாளர்கள் என்று சொல்லுகின்ற யாரெல்லாம் அந்த கோயில் கட்டுவதை எதிர்த்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அழைப்புதல் வழங்கப்படுவதற்கான காரணம் தன்னுடைய அநியாயத்தை ஏதாவது ஒரு வழியில நியாயப்படுத்திவிட முடியாதா என்பதுதான். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விளம்பரம் செய்யப்படுகிறது இல்லையா? குடியரசு தினங்களுக்கு கூட இவ்வளவு பெரிய விளம்பரங்கள் செய்யப்படாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. தேசம் முழுக்க இந்த திறப்பு விழாவை பற்றி பேசுகிறார்கள் என்பதை தாண்டி தேசம் முழுக்க ஒவ்வொருவரும், கடைக்கோடியில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த திறப்பு விழாவை பற்றி பேச வைக்கப்படுகிறார்கள். அது மிகப்பெரிய அரசியல். இன்றைக்கு தேசிய ஊடகங்கள் முழுக்க இது ஒரு அரசு செய்தியை போன்று திரும்ப திரும்ப விளம்பரப்படுத்துவதற்கான காரணம் ஒன்றுதான், அந்த அநியாயத்தை மூடி மறைப்பதற்காக சில வழிமுறைகளை மேற்கொள்கிறார்கள். அந்த வழிமுறையின் வெளிப்பாடு தான் இந்த விளம்பரங்கள் எல்லாம். சமீபத்தில் சில செய்திகளை பார்த்தோம். முஸ்லிம் பள்ளிவாசல்கள், பள்ளிவாசல் ஜமாத்தார்களுக்கெல்லாம் போய் அந்த வரவேற்பு அழைப்புதல் வைக்கின்ற செய்திகளை பார்க்கிறோம் இல்லையா? அதுல கூட சில அரசியல் இருக்கிறது. அந்த பாசிசத்தை ஆதரிக்கின்ற சில அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கிறது. அந்த அமைப்புகள் சார்ந்த பள்ளிவாசலுக்கு, ஜமாத்தார்களுக்கு, நபர்களுக்கு அழைப்புதல் வைத்துவிட்டு பொதுஜன முஸ்லிம்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள், இந்த அரசியலை முன்னெடுக்கிறார்கள். செய்தி புரிகிறதா? இவனுக்கும் முத்தலாக்கிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய பெண்களும் இதற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று சொல்லுவதனுடைய நோக்கம், இந்த முத்தலாக்கை நாங்கள் ஆதரிப்பதை தாண்டி இஸ்லாமிய பெண்களும் ஆதரிக்கிறார்கள், நாங்கள் உங்களுக்கு நலவு நாடி இருக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு நன்மை செய்திருக்கிறோம் என்பது போன்ற ஒரு மாயையை திரும்ப திரும்ப ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நடுநிலையாளர்களை சென்று அழைப்புதல் வைப்பதும், தமிழ்ல ஒரு பழமொழி சொல்வார்கள், பூனைக்குட்டிகள் வெளியில் வரும் என்பதாக. அது போன்று திரைப்பட பிரபலங்கள் எல்லாம் இதை ஒரு பெருமையாக, அழைப்புதல் வைக்கப்பட்டதை ஒரு பெருமையாக, என்னமோ இந்த ஜென்மத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அடைய போகின்ற ஒரு நிலையை இந்த திறப்பு விழாவின் மூலமாக கொண்டு வருகிறார்களே, இது என்ன? இது ஒரு மிகப்பெரிய அரசியல். 2024க்காக வேண்டி இவர்கள் எடுக்கின்ற மிகப்பெரிய அரசியல். 2014 குஜராத் வளர்ச்சியை வைத்து, குஜராத் போன்ற குஜராத் மாடல் என்ற ஒரு மாயையை வைத்து அரசியல் செய்தார்கள். அடுத்த 5 வருஷம் இவர்களுடைய அசிங்கம் வெளிப்பட்டு விட்டது. வளர்ச்சிக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை இந்த நாடு உணர்ந்த போது மீண்டும் வளர்ச்சியை முன்னெடுக்க முடியாது என்பதனால புல்வாமா தாக்குதல், தேச பாதுகாப்பை முன்வைத்து 2019 தேர்தலை சந்தித்தார்கள். தற்போது இவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு ஆயுதம் இந்த கோயில் திறப்பு விழா. நான் பலமுறை பேசியிருக்கிறேன், இவர்களுக்கு அந்த கடவுளின் மீது எந்த நம்பிக்கையும் கிடையாது. இது ஒரு அரசியல், அவ்வளவுதான். அரசியல் கடவுளாகத்தான் இன்றைக்கு இந்த நபர் பார்க்கப்படுகிறார் இல்லையா? அந்த கோயிலுடைய கதாநாயகர் இருக்கிறாரே, அது ஒரு அரசியல் கடவுள். இவரை வைத்து எது வரைக்கும் அரசியல் செய்ய முடியுமோ அது வரைக்கும் அதை தூக்கி பிடிப்பார்கள். அதற்கு பிறகு தனக்கு தேவையான அரசியல் யுக்தியை மாற்றிக்கொள்வார்கள் இல்லையா? தமிழகத்தில் தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகின்ற முருகனை முன்னிறுத்துவார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் அந்த பகுதியுடைய பெரும்பான்மை மக்கள் யாரை நேசிக்கிறார்களோ, யாருடைய பிரியம் அந்த பெரும்பான்மை மக்களின் மீது இருக்கிறதோ, உள்ளத்தில் இருக்கிறதோ, அதை வைத்து அரசியல் செய்வார்கள். இன்றைக்கு ஒரு அரசியல் கடவுளாகத்தான் இந்த ராமர் பார்க்கப்படுகிறார். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த சூழ்நிலையில முஸ்லிம்களாகிய மனநிலை, நான் ஏன் இந்த ஜும்மாவில இன்றைக்கு பரவலாக பெரும்பாலும் இந்தியா முழுக்க இந்த தலைப்பு எடுக்கப்படுவதற்கான காரணம், இன்றைக்கும் நம்முடைய சில சகோதரர்கள் அதுதான் முடிந்து விட்டதே, 30 வருஷமா கேஸ் நடந்துருச்சு, இன்னைக்கு அநியாயமாக கேஸ் அவர்களுக்கு சாதகமாக ஆகிவிட்டது, இன்னைக்கு கோயில் கட்ட போறாங்க, திரும்ப இதை பத்தி பேசுவே என்ன பிரயோஜனம், தொலையுது நமக்கு, அது மட்டும்தானா பள்ளிவாசல், வேற இடங்களில் நம்ம பள்ளிவாசல் கட்ட முடியாதா, தொழ முடியாதா என்ற வியாக்கியானங்கள் எல்லாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஈமானிய நாவுகளிலிருந்து வருகிறது. நான் மீண்டும் பதிவு செய்வேன், இந்த நாவுகள் எல்லாம், இந்த ஈமான் எல்லாம் சந்தேகத்திற்குரியது. ஒரு கால் அந்த இடம் கோயில் இடிக்கப்பட்டு பள்ளிவாசல் கட்டப்பட்டிருந்தால் தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள், அதுல எங்களுக்கு எந்த சந்தேக பிரச்சனையும் இல்லை, நாங்களே கொடுக்கிறோம். இஸ்லாமியுடைய ஷரியத்துடைய மார்க்க தீர்ப்பு இதுதான். அபகரிக்கப்பட்ட இடத்துல பள்ளிவாசல் கட்ட முடியாது. அபகரிக்கப்பட்ட இடத்துல பள்ளிவாசல் கட்டினா அந்த பள்ளியில தொழக்கூடிய தொழுகை ஹராம். இதான் பள்ளிவாசல் சம்பந்தமான நியதி. ஒரு செய்தி சொல்லட்டுமா? இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது, என்னுடைய வீடு கட்டுவதற்கு கூட ஒரு இடத்தை அபகரிக்க கூடாது, இல்லையா? அபகரிப்பது மிகப்பெரிய பாவமாக பார்க்கப்படுகிறது. பெருமானார் மிக கடுமையாக எச்சரிக்கிறார்கள். மன் அகத ஷிப்ரன், யார் ஒரு ஜான் அபகரித்து தனக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறார்களோ, தவ்வகஹல்லாஹு சபஅ அர்லீன், 7 பூமி இவருடைய கழுத்திலே தொங்க விடப்பட்டு நாளை மறுமையில கொண்டு வரப்படுவான் என்பதாக கடுமையாக எச்சரிக்கின்ற இந்த மார்க்கம், நான் என்னுடைய வீட்டிற்காக கூட, என்னுடைய சொந்த பயன்பாட்டிற்காக கூட அபகரிக்க கூடாது என்று சொல்லுகின்ற மார்க்கம் இறைவனை வணங்குவதற்காக வேண்டி அபகரிப்பது எப்படி ஆமோதிக்கும்? அதனால ஆரம்பத்தில் சொன்னேன், அபகரிக்கப்பட்ட இடத்தில தொழுகின்ற தொழுகை ஹராம், அதை மீண்டும் தொழுதாக வேண்டும், கலா செய்ய வேண்டும். எதற்காக வேண்டி சொல்கிறேன் என்றால், திரும்ப திரும்ப இந்த பொய்யை பரப்புரை செய்து கொண்டே இருக்கிறார்கள். 1949 சிலை வைக்கப்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் இவர்கள் சொல்லுகின்ற வாதம், அங்கு ஏற்கனவே கோயில் இருந்தது, கோயிலை இடித்து விட்டு தான் பள்ளிவாசல் கட்டினார்கள் என்ற வாதத்தை திரும்ப திரும்ப முன்மொழிகிறார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, 2019 நமக்கு எதிராக நிறைய தீர்ப்புகள், அந்த தீர்ப்புல நமக்கு எதிராக நிறைய செய்திகள் இருந்தாலும் ஆறுதலான ஒரு வார்த்தை என்னவென்றால், அங்கு ஏற்கனவே கோயில் இருந்ததற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை.
கோயிலை இடித்து பள்ளிவாசல் கட்டினார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்ற தீர்ப்பை மிக தெளிவாக அந்த நீதிபதியாளர்கள் அவருடைய நாவிலிருந்து அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தினார். இடித்தது கிரிமினல் குற்றம் எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில பெரும்பான்மை மக்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி நாங்கள் அதை அவர்களிடத்தில் ஒப்படைக்கிறோம், அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குகிறோம் என்பதாக தீர்ப்பு வழங்கினார்கள். அது முழுக்க முழுக்க அநியாயம் என்றிருந்தாலும் அதில் அவர்கள் சொன்ன ஒரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்னவென்றால், இது கோயில் இடிக்கப்பட்டு எங்கள் பள்ளிவாசல் கட்டப்படவில்லை. அருமையான சகோதர பெருமக்களே, முஸ்லிம்களுக்கு மத்தியில் நாம் மீண்டும் பதிவு செய்கிறோம், நம்முடைய அடுத்த சமுதாயத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நம்முடைய இடம் தூக்கி கொடுத்து விட்டு செல்லுவதற்கு நமக்கு அனுமதி இல்லை. காலங்கள் மாறலாம் இல்லையா? அது கடந்து போயிடலாமே, திரும்ப திரும்ப அதை பற்றி பேச வேண்டி பேசி என்ன ஆக போகிறது, என்ன லாபம், என்ன பிரயோஜனம் என்றெல்லாம் இங்கே பேசுவதற்கு எந்த மோமினுக்கும் அனுமதி இல்லை. என்னுடைய இடமா ஒருத்தன் அபகரித்து விட்டான், தொலைகிறான் என்று நான் என்னுடைய இடத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். இதிலேயே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதை அவனை எதிர்த்து சண்டையிடுன்னு சொல்றாங்க. இதிலேயே பெருமானார் எச்சரிக்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ், ஒருவன் என்னிடத்திலே என்னுடைய பொருளை அநியாயமாக அபகரிக்கிறான், நான் என்ன செய்யட்டும்? ஃபகாத்தில், ரசூலுல்லாஹ் அவனிடத்துல சண்டையிடுன்னு சொல்றாங்க. விட்டுட்டு போன்னு சொல்லல, விட்டுட்டு போன்னு சொல்லல, சண்டையிடு. அந்த சண்டை நீ இருந்தால் ஷஹீத், அவன் இறந்தால் அவன் நரகம். பெருமானார் நமக்கு பாடம் நடத்துகிறார்கள். அப்பேற்பட்ட மார்க்கத்தில் இருந்து வந்துவிட்டு அல்லாஹ்வுடைய வீட்டை தாரை வார்ப்பதற்கு எந்த மோமினுக்கும் அனுமதியும் இல்லை, அருகதையும் இல்லை. அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறோம், அதுல மாற்றம் இல்லை. இன்னைக்கு அநியாயமாக நம்முடைய இடங்களை பிடுங்கி கொடுத்து இருக்கிறார்கள், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோமா? ஒரு மோமின் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒரு மோமின் இந்த விஷயத்துல ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டான். அதனால இது போன்று யார் பேசினாலும் அதுதான் முடிஞ்ச கதையாச்சே, திரும்ப ஏன் அதை பத்தி பேசுறீங்க என்று சொன்னா அவர்களுடைய ஈமானை சந்தேகியுங்கள். ஒருவர் யாராவது இப்படி பேசினால் அதான் முடிஞ்சு போச்சே ஹஸ்ரத், இன்னைக்கு கோயில் கட்ட போறாங்க, நமக்கு வேற இடம் கொடுத்திருக்கிறாங்களே என்று இது பழைய கதை என்று யாராவது பேசினால் அவர்களுடைய ஈமானை சந்தேகிப்பது நமக்கான பொறுப்பு, நமக்கான கடமை. அருமையான சகோதர பெருமக்களை, எந்த இடத்திலையுமே அல்லாஹ் தஆலா அநியாயத்தை அனுமதிக்கவே இல்லை. அநியாயம் செய்வது என்பது ஒரு புறம் இருந்தாலும் அநியாயத்திற்கு துணை போவது அது மிகப்பெரிய அநியாயம். அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து பேசுகிறானே, வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், அநியாயத்திற்கு ஒருபோதும் நீங்கள் துணை போகாதீர்கள். இஸ்மி என்றால் பாவம், உதுவான் என்றால் வரம்பு மீறுதல். இன்றைக்கு இவர்கள் செய்கின்ற இந்த காரியம் முழுக்க முழுக்க வரம்பு மீறுதல். அவர்களுக்கே நன்றாக தெரியும்.
அவர்களுக்கு நல்லா தெரியும், நம்ம செஞ்சது அநியாயம், அநியாயமாகத்தான் இந்த இடத்தை இடித்து விட்டு அநியாயமாக தீர்ப்பு வழங்கி அநியாயமாக நம்ம கட்டப் போகிறோம் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். அல்லாஹ் சொல்கிறான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திலும் அநியாயத்திலும் ஒருபோதும் நீங்கள் உதவியாளர்களாகி விடாதீர்கள். அதோடு அல்லாஹ் முடிக்கல, வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள். உதவி செய்த என்ன ஆகும்? அவன் அநியாயம் செய்கிறான், எனக்கு நல்லா தெரியும், நான் அவனுக்கு உதவி செய்கிறேன், அவனுக்கு ஆதரவாக இருக்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான், வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள். இன்னல்லாஹ் ஷதீதுல் இகாப், அவனுடைய தண்டனை மிக பயங்கரமானது. அவனுடைய தண்டனை சாதாரணமானதல்ல. ஏதோ வர்றவன் போறவன் மிரட்டுனா என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். போறவன் வர்றவன் மிரட்டல, படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மை மிரட்டுகிறான். வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் ஷதீதுல் அதாப், அல்லாஹ் தஆலாவுடைய வேதனை மிக கடுமையானது. இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ் இன்னொரு இடத்துல பேசுகிறான், அவனுடைய பிடி சாதாரணமானதல்ல. அருமையான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில அநியாயம் என்று வரும் பொழுது அந்த அநியாயத்தை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மூமினுக்குமானது. இதுதான் ஈமானுடைய அடையாளம். அநியாயம் நடைபெறும் பொழுது அந்த அநியாயத்தின் போது நம்முடைய உள்ளம் எந்த விதமான சலனமும் ஏற்படவில்லை என்றால், அநியாயம் நடைபெறுகிறது, எனக்கு நன்கு தெரியும் அது அநியாயம் என்று, அந்த அநியாயத்தின் போது என்னுடைய உள்ளம் எந்த விதமான சலனமும் இல்லை என்றால் என்னுடைய ஈமான் சந்தேகத்திற்குரியது. அல்லாஹ் தஆலா திருமறையில் இது சம்பந்தமாக நிறைய பேசுகிறான். எல்லா நபிமார்களுமே வெறுமனே இபாதத்தோடு மட்டும் முடித்துக் கொள்ளல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் ரசூலுல்லாஹ் வரைக்கும் வந்தாங்க. அப்பா தொழுவுங்கப்பா, நோன்பு வைங்கப்பா, சக்காத்து கொடுங்கப்பா, அதோடு கடந்துடல. அந்தந்த சமுதாயத்தில் நடைபெற்ற அநியாயத்தை தட்டி கேட்கின்ற இடத்துல தான் அல்லாஹ் தஆலா நபிமார்களை அனுப்பினார். எந்த நபியுமே வெறுமனே தௌஹீதோடு மட்டும் முடித்துக் கொள்ளல. தன்னுடைய வட்டத்தை தௌஹீத், ரிசாலத், அல்லாஹ் ஒருவன், நான் இறை தூதன் என்றோடு முடித்துக் கொள்ளல. அந்த சமுதாயத்தில் என்ன அநியாயம் நடந்ததோ அதை தட்டி கேட்கின்ற இடத்துல தான் அந்த நபிமார்கள் இருந்தார்கள். இன்னும் அந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பிரச்சனை எதுவாகத்தான் இருந்தது. இவங்க சொல்லுகின்ற தௌஹீது கூட அவனுக்கு பிரச்சனையா தெரியல. வரலாறு எடுத்து பாருங்க, ஆது கூட்டத்தினுடைய அழிவை பாருங்க, சமூது கூட்டத்தினுடைய அழிவை பாருங்க, மதியன் வாசிகளுடைய அழிவை பாருங்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அழிவை பாருங்கள். எல்லாம் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அழிவு எல்லாமே ஒரே கோட்டில் வந்து சேரும். எல்லோருமே தௌஹீதை சொன்னார்கள் என்பதை தாண்டி அந்த சமுதாயத்தில் நடைபெற்ற அந்த அநியாயத்தை தடுத்தார்கள். அதுதான் அவனுக்கு ஜீரணிக்கவே முடியல. காலு வ ஸலாத்துக தாமுருக்க அன்னத்திற்க ஃபி ஆபாயினா. ஒரு இடத்துல எப்படியே கேட்கிறாங்க, உங்களுக்கு பிரச்சனை நாங்க தொழுவல என்பதா நாங்க பண்ற அநியாயமா?
தொழுவணும்னா நாங்க தொழுவுறோம், இபாதத் செய்யணுமா நாங்க செய்யறோம், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை தலையிடாதீங்க. நபிமார்களை பார்த்து அந்த சமூகம் பேசிய வார்த்தைகள். கண்ணியமான சகோதரி பெருமக்களை, பலமுறை நம்ம இந்த ஜும்மாவிலேயே ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறோம், சனிக்கிழமை வாசிகள் சம்பந்தமாக. அல்லாஹு தாலா பனி இஸ்ரவேலர்களுக்கு சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாது என்று சொன்ன சமயத்தில் மூன்று பிரிவினர்கள் அந்த சமுதாயத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அந்த மீன் பிடிப்பது சம்பந்தமாக ஒரு பிரிவினர் வரம்பு மீறி மீன் பிடித்தார்கள், ஒரு பிரிவினர் மீன் பிடிக்க போனவர்களை தடுத்தார்கள், இன்னொரு பிரிவினர்கள் தடுக்கல, அமைதியா இருந்தாங்க. இன்னைக்கு இந்த கோயில் கட்டப்படும் பொழுது அது அவர்களுடைய சமயம் சார்ந்தது, அதுல நாங்க கருத்து சொல்ல முடியாது, கருத்து சொல்ல மாட்டோம் என்று சொல்லுபவர்கள் அனைவருமே சந்தேகத்திற்குரியவர்கள். மீன் பிடிக்க போனதை தடுத்தது ஒரு குரூப், மீன் பிடிக்க போனது ஒரு குரூப், இன்னொரு குரூப்பு தடுத்ததை பார்த்து அமைதியா இருந்தாங்க, தடுக்கல. அல்லாஹு தாலா திருமறையில சொல்லி காட்டுகிறான், கூனு கிரதத்தன் ஹாசியின், நீங்கள் குரங்குகளாக பன்றிகளாக மாறிவிடுங்கள் என்று சொன்ன சமயத்தில் குரங்குகளாக பன்றிகளாக மாறியது மீன் பிடிக்க சென்றவர்கள் மட்டுமல்ல, பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தவர்களும், பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தவர்களும் அங்கு பன்றிகளாக குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள். அல்லாஹுடைய வேதனை வந்தது என்பதாக அல்லாஹு தஆலா திருமறையில சொல்லி காட்டுவான். பெருமானார் சொல்வார்கள், இன்னன்னாஸ் இதா ரஉல் ஸுல்ம, மக்கள் எல்லாம் ஒரு அநியாயத்தை பார்க்கிறார்கள், ஃபலம் யாஹுத் அலா எதை, ஆனால் அதை தடுக்கல, அதை எதிர்க்கவும் இல்லை. எதிர்க்காமல் இருப்பதற்கு பல காரணங்கள். ஒன்று, நமக்கா வந்துச்சு, அது நம்முடைய இடமா, நம்ம ஏன் குரல் கொடுக்கணும் என்று ஒதுங்கி இருக்கலாம். அல்லது நம்ம ஏதாவது குரல் கொடுத்தா, அநியாயத்துக்கு எதிராக நம்ம ஏதாவது வாய்ஸ் கொடுத்தோம் சொன்னா நம்மின் மீது சில பிரச்சனைகள் வரலாம், நமக்கு சில தொல்லைகள் இந்த அரசு கொடுக்கலாம் என்ற ரீதியில் அமைதியா இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் சரி, அந்த இடத்து இந்த ஹதீஸ்ல பெருமானார் எந்த காரணத்திற்காக வேண்டி அமைதியாக இருந்தார்கள் என்று சொல்லல. எப்படி இருந்தாலும் சரி, பெருமானார் சொல்கிறார்கள், அவுஷகு ஐ யஅமஹுல்லாஹு பிஇகாபின் ஃபீ, அந்த தண்டனையில யாரெல்லாம் அமைதியாக இருந்தார்களோ இவர்களுக்கும் அந்த தண்டனை வரும் என்பதாக அல்லாஹு தாலாவுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அநியாயம் நடைபெறும் பொழுது அந்த அநியாயத்தை பார்த்து அமைதியாக இருப்பவர்களும் இஸ்லாமிய பார்வையில அநியாயக்காரர்கள் தான். நெருப்பு எரிகிறது, மூட்டியவன் ஒருவன், எனக்கு நல்லா தெரியும், ஆனா நான் தண்ணி ஊத்தல, அணைக்கவும் இல்லை, அமைதியாக இருக்கிறேன் என்றால் நெருப்பை மூட்டியவனுக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை இஸ்லாமிய பார்வையில. திருட்டு நடைபெறுகிறது, நியாயமான மனிதன் திருட்டை தடுப்பான். தடுக்க முடியல என்று சொன்னா குறைஞ்சபட்சம் திருடன் திருடனா கத்தணும், அதுதான் முறையும் கூட. என்னுடைய வீடு அல்ல, என்னுடைய பொருள் அல்ல, திருடுகிறான் ஒருவன், நான் பார்க்கிறேன், என்னால் தடுக்க முடிஞ்சா தடுக்கணும், தடுக்க முடியல குறைஞ்சபட்சம் திருடனாவது கத்தணும். சம்பந்தப்பட்டவன் உஷாராகி கொள்வான், விழித்துக் கொள்வான், அல்லது அக்கம் பக்கத்துல சேர்ந்து அந்த திருடனை பிடிப்பார்கள்.
நான் திருட்டை தடுக்கவும் மாட்டேன், திருடன்னு சொல்லவும் மாட்டேன், என்னை யோக்கியன் என்று சொல்ல முடியாது. அருமையான சகோதர பெருமக்களே, இந்த அசிங்கங்கள் தான் இன்றைக்கு தேசம் முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அசிங்கங்கள் தான் இன்றைக்கு தேசம் முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரும் பெரும் பிரபலங்கள் எல்லாம் இந்த அசிங்கத்தை சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லுவான், வலா தர்கனு இலல்லதீன ஸலமு ஃபதமஸ்ஸகுமுன்னார். அநியாயம் செய்யாதீங்கன்னு சொல்லல, அநியாயம் செய்யாதீங்கன்னு சொல்லல. வலா தர்கனு இலல்லதீன ஸலமு, அநியாயம் செய்பவர்களின் பக்கம் கொஞ்சமும் சாய்ந்து கூட விடாதீர்கள். 90 டிகிரி கொஞ்சம் சாஞ்சாலும் அது சாய்ந்தது தான், கொஞ்சம் தானே சாஞ்சேன், இந்த வியாக்கியானம்லாம் இங்கே கிடையாது. வலா தர்க்கனு, கொஞ்சமும் சாய்ந்து விடக்கூடாது. அநியாயக்காரனுக்கு ஆதரவாக உன்னுடைய மூச்சு காற்று கூட வரக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், வலா தர்க்கனு இலல்லதீன ஸலமு ஃபதமஸ்ஸக்குமுன்னார். அப்படி நடந்தா அநியாயம் நடக்கிறது, எனக்கு தெரியும், சில நேரங்கள் அவனுக்கு என்னுடைய சில ஆதாயங்களுக்காக நான் அவனுக்கு முட்டு கொடுத்தேன் என்றால் ஃபத்தமஸ்ஸக்குமுன்னார், அல்லாஹ் சொல்லுவான், வேதனை மிக கடுமையாக இருக்கும். அவன் மட்டும் அழிக்கப்படுவான் அல்ல, அவன் மட்டும் அழிக்கப்படுவான் இல்ல, அவனோடு அமைதியாக இருந்த நீரும் அழிக்கப்படுவாய். ஒமாலுக்கும் மின் தூனில்லாஹி மின் அவுலியா. அல்லாஹ் தொடர்ந்து பேசுவான், அல்லாஹ் தொடர்ந்து பேசுவான். அதற்கு பிறகு அல்லாஹ்வை தவிர்த்து அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து உன்னை பாதுகாக்கின்ற ஒருவனையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ்வுடைய வார்த்தை, அவனுடைய ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். ஒமாலுக்கும் மின் தூனில்லாஹி மின் அவுலியா. அல்லாஹ்வுடைய வேதனை வரும் பொழுது அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு இன்னின்ன சக்திகள் இருக்கிறது என்று நீ கனவு கூட எண்ணாத, ஒருத்த வரமாட்டான். ஒமாலுக்கும் துன்சரூன், நீங்கள் உதவி செய்யப்பட மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் தாலா திருமறையில சொல்லி காட்டுவான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில இந்த நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று இந்த கோயில் சம்பந்தமாக நம்முடைய மனதில் இப்படி இருக்க வேண்டும். ஒருபோதும் நாங்கள் அதை விட்டு கொடுக்க மாட்டோம். அதை விட்டு, நான் மேலே சொன்னது போல அதை விட்டு கொடுக்கிறது நம்முடைய சொத்து கிடையாது. பரவாயில்லை என்று இங்கே கடந்து போறதுக்கு அனுமதியே இல்லை. பெருமானாருடைய ஒரு ஹதீஸ் வித்தியாசமாக இருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன்சுர் அஹாக்க லாலிமன் அவ மதுலூமா, உன்னுடைய நண்பனுக்கு, உன்னுடைய சகோதரனுக்கு அவன் அநியாயம் செய்தாலும் பரவாயில்லை, அவன் அநீதி இழைக்கப்பட்டாலும் பரவாயில்லை. லாலிம் என்றால் அநீதி இழைக்கக்கூடியவன், மதுலூம் என்றால் அநீதி இழைக்கப்பட்டவன். ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, உன்னுடைய சகோதரன் அநீதி இழைக்கப்பட்டாலும் பரவாயில்லை, அநியாயம் செய்தாலும் பரவாயில்லை, அவனுக்கு உதவி செய்யுங்கள். உன்சுர், நீங்கள் அவனுக்கு உதவி செய்யுங்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அது எப்படி சாத்தியம்? ஹாதிஹி நன்சுருஹுல் மதுலூம, அநீதி இழைக்கப்படுகிறான் என்றால் அவனுக்கு நாங்கள் உதவி செய்வோம், அது ஒரு நியாயம் இருக்கு. 4 பேர் ஒருத்தனை அடிக்கிறாங்க, ஒருவருடைய பொருளை 4 பேர் சேர்ந்து அபகரிக்கிறார்கள், அந்த அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு நாங்கள் போய் உதவி செய்யறது நியாயம், அதை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஃபகைஃப நன்சுருஹுல் ஆலிம், அநியாயக்காரனுக்கு நாங்க எப்படி உதவி செய்ய முடியும்? அவன் பிடுங்கும் போது அவனோடு சேர்ந்து நாங்கள் உதவி செய்யணுமா? ஒருவனுடைய பொருள் அபகரிக்கப்படுகிறது, 4 பேர் சேர்ந்து அவனை மீது அநியாயம் செய்கிறார்கள் என்று வரும் பொழுது நாமளும் சேர்ந்து அவனோடு சேர்ந்து அவனுக்கு உதவி செய்ய முடியுமா? இது எப்படி சாத்தியம்? பெருமானார் இடத்துல கேட்டாங்க. பெருமானார் சொன்னார்கள், அநியாயக்காரனுக்கு உதவுவது என்றால் தஅஹுது ஃபௌக எதை, அவன் அநியாயம் செய்யும் பொழுது அதை தடுப்பது அவனுக்கான உதவி, செய்ய விடாமல் தடுப்பது. அவன் அநியாயம் செய்கிறான் என்று தெரிந்த பொழுதும் நீ அமைதியாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவனுக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அவனுக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அருமையான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு இந்த அரசியல் தான் முன்னெடுக்கப்படுகிறது. நான் பலமுறை பேசியிருக்கிறேன், ஃபிர்அவுன் எந்த மனநிலையில இருந்தானோ அந்த மனநிலையில் தான் இன்றைக்கு இன்றைய ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் போய் கேட்டாங்க, ஏன்பா அவர் தான் சரி பரவாயில்லை, ஏதோ ஒரு சத்தியத்தை சொல்றாரு, அவரு அவருடைய ஆட்களா பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறாரு, உனக்கு ஏன் பிரச்சனை, விட வேண்டியதானே, நீ ஏன் அவனு மூசாவின் மீது பனி இஸ்ராயேலர்கள் மீது இவ்வளவு அநியாயம் செய்கிற என்று கேட்ட பொழுது அவன் சொன்ன வார்த்தை, நுகத்திலுக்க அபுனாஅக்கும் வனஸ்தஹி அஹ்ய நிசாஅக்கும் இன்னா ஃபௌகுஹும் காஹிரூன். அவங்களுடைய ஆம்பளை பிள்ளைகளை நாம் அப்புறம் கொலை பண்ணுவோம், இது என்னுடைய முடிவு, பெண் பிள்ளைகளை விட்டுருவோம். இன்னா ஃபௌகுஹும் காஹிரூன். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அவனை அடிக்க முடியும், அவனை அடிக்கின்ற இடத்துல நான் இருக்கிறேன். நான் அடிச்சு அவனால திருப்பி கேட்க முடியாது. பனி இஸ்ரவேலர்களை நான் ஏன் அடிக்கிறேன் தெரியுமா? அவன் சொன்ன வார்த்தை, என்னால முடியும், நான் அடிக்கின்ற இடத்துல இருக்கிறேன், எனக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கிறது, நான் அடிப்பேன், என்னுடைய அடியை அவனால் தடுக்கவும் முடியாது, ஏன் அடிக்கிறாய் என்று கேட்கவும் முடியாது, அதனால் அடிக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த மனநிலையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? ராஜ்யசபா லோக்சபா ரெண்டுலையுமே நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம். நாங்கள் விரும்பிய எந்த சட்டங்களையும் கொண்டு வர முடியும், நாங்கள் விரும்பினால் எந்த தீர்ப்பை எப்படியும் எழுத முடியும் என்ற மனநிலையில் இவர்கள் இருக்கிறார்கள் என்றால், அருமையான சகோதர பெருமக்களே, இந்த எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கானது. அருமையான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில் நான் ஆரம்பத்தில் உரையுடைய ஆரம்பத்தில் சொன்ன ஒரே செய்திதான், பொது சமூகத்திற்கு மத்தியில இந்த சத்தியத்தை கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று இதெல்லாம் அப்படியே கடந்துலாம் போக முடியாது. பரவாயில்லை என்றெல்லாம் கடந்து போவதற்கு நமக்கு அனுமதி அல்ல. அது நம்முடைய சொத்து அல்ல. நம்முடைய சொத்தா இருந்தால் தொலைதுன்னு விட்டு போகலாம். இது அப்படி பண்ண முடியாது. ரப்புல் ஆலமீனுடைய வீடு, நமக்கான பொறுப்பு இருக்கிறது. நம்முடைய சமகாலத்தில் ரப்புல் ஆலமீனுடைய வீடு இடிக்கப்பட்டு இருக்கிறது. அதே சமகாலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுவே நமக்கான ஒரு மிகப்பெரிய அவமானம்.
இல்லையா? காபத்துல்லா, அல்லாஹு தாலா காபத்துல்லாவை பற்றி சொல்லும் பொழுது இன்ன அவ்வல பைத்தி உதி அலிநாஸ் என்று சொல்வார். பூமியில இறைவனை வணங்குவதற்காக வேண்டி வைக்கப்பட்ட முதல் ஆலயம் காபத்துல்லா. ஆனால் அந்த காபத்துல்லா கூட பல நூறு ஆண்டு காலங்கள் சிலை வணக்கம் செய்யப்பட்டது. இன்றைக்கு அல்லாஹு தாலா அதை மாற்றி இருக்கிறான். ஹிஜ்ரி 8 ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபதஹ மக்கா என்பது அதை பரிசுத்தப்படுத்தினார்கள். ஆனால் அதற்கு முன்பு வரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்திற்கு பின்பு ஆரம்பிக்கப்பட்ட சிலை வணக்கம் ரசூலுல்லாஹ்வுடைய 61வது வயது வரைக்கும் அங்கு சிலை வணக்கம் இருந்தது இல்லையா? அப்படியே கடந்து போயிட முடியாது இல்லையா? இன்னைக்கு அவர்கள் அபகரித்து விட்டார்கள். இன்னைக்கு அவருடைய கை ஓங்கி இருக்கிறது, சிலை வணங்குறாங்க, தொலைகிறாங்க என்றெல்லாம் அங்கே விட முடியாது. கிட்டத்தட்ட இதே மனநிலை தான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிவாசல்களும். அந்த மனநிலையில நம்ம இருக்க வேண்டும். நம்முடைய அடுத்த சமுதாயத்திற்கு இந்த சத்தியத்தை கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அது முழுக்க முழுக்க அநியாயத்தின் மீது கட்டப்பட்ட ஆலயம். இன்றைக்கு இவர்கள் திறப்பு விழா வைக்கின்ற இந்த ஆலயம் இருக்கிறது, முழுக்க முழுக்க அநியாயத்தின் மீது கட்டப்பட்ட ஆலயம். நம்மை மரணம் சம்பவிக்கும் பொழுது இந்த மனநிலையை மரணிக்க வேண்டும். நம்முடைய சமகாலத்திலேயே அந்த இடத்துல மீண்டும் பள்ளிவாசல் கட்டப்பட வேண்டும். அப்படி இல்லையா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய காலத்திற்கு பிறகாவது அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல மீண்டும் பள்ளிவாசல் கட்டப்பட வேண்டும். இந்த மனநிலையோடு நம்முடைய ரூஹ் நம்மை விட்டு பிரிய வேண்டும். நம்முடைய ரூஹ் நம்மிடமிருந்து பிரியும் பொழுது இதே மனநிலையில் இருக்க வேண்டும். அப்படி இல்லை, நான் முன்னாடி சொன்னது போல இதுல சமரசம் செய்தோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம். இடித்தவனுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இடித்து அநியாயமாக கோயில் கட்டுகிறானே அவனுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அல்லாஹு தாலா அந்த மனநிலையிலிருந்து நம்மை பாதுகாத்து இறுதி வரைக்கும் அவனுடைய மார்க்கத்திலே உறுதியாக இருந்து, குறிப்பாக அசத்தியத்திற்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பினை, நல்ல தௌஃபீக்கினை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து நல்ல புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.